Hello friends, welcome to Mass Media. Mass மீடியாவில் நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்க தி சென்னை சில்க்ஸ்லேருந்து கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துட்ருக்கோங்க. தி சென்னை சில்க்ஸில் இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்தது. இன்றைக்கி வந்து ஒரு டிசைனர் வேர் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அது ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான கலெக்ஷனாக இருந்தது. உங்களுக்கு ஒவ்வொன்றா காட்டுற பாருங்கள். இந்த சாரீ கிராண்டான உங்களுக்கு வந்து சிம்மிச்சு மெட்டீரியலில் இருக்கிற கிராண்டான சாரீ வந்து உங்களுக்கு 400 ரேஞ்சுக்கு தாங்க இருந்தது. 445க்கு தான் கொடுத்துருந்தாங்க. முந்தானியிலையும் சரி, உங்களுக்கு ஓவராலாக அந்த பார்டர்லேயும் சரி சூப்பராக இருந்தது. ஃபுல்லாக இந்த லைன் ஃபுல்லாகவே இருக்கிற கலெக்ஷன்ஸ் தாங்க நிறையவே வந்து வச்சுருந்தாங்க. ஒன் பை ஒன்னாக எடுத்து உங்களுக்கு நான் வந்து காட்டிகிட்ருக்கேன் பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருந்தது இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. முந்தானியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கிராண்டாக கொடுத்துருந்தாங்க. 445, 495 இந்த ரெண்டு ரேஞ்சில் தான் வந்து பார்த்திங்கன்னா கலெக்ஷன்ஸ் இருந்ததுங்க. 445 தான். எல்லோ கலரில் நல்ல ஒரு சிம்மிச்சு மெட்டீரியலில் கொடுத்துருந்தாங்க. இதில் ஃபுல்லாகவே இந்த கலெக்ஷன்ஸ் தான் இருக்குது பாருங்கள். கீழ் ரேக்லேயே இருக்குது. செகண்ட் ஃப்ளோரில் ஃபஸ்ட்டு வந்தீங்கன்னா அந்த என்ட்ரன்ஸில் இருக்கிற கீழ் ரேக்லேயே இருக்குது. ஆல்ரெடி காட்டாத கலராக உங்களுக்கு காட்டலாம் அப்படின்னு காட்டிகிட்டு இருக்கேன் பாருங்கள். நல்லா இந்த ரெட்டு, இது வேறு கட் ஒர்க் டிசைனோடு கொடுத்துருக்காங்க. இது வந்து 895ங்க. இது வந்து ஒரு ஜார்ஜெட் மெட்டீரியலில் இருக்குது. நல்லா ஒரு ரெட் கலர், எல்லோ கலர், இந்த மாதிரி நிறைய கலர் காம்பினேஷன் வந்து இருக்குது. ஃபுல்லாகவே ஹெவியான கிராண்ட் ஒர்க்கான உங்களுக்கு வந்து அந்த ஸ்டோன் ஒர்க்கோடு கொடுத்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்ததுங்க. கலெக்ஷன்ஸு பார்க்குறக்கே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்தது. டைரெக்டாக வரீங்க அப்படின்னா நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். இது வந்து 795 ரூபாங்க இந்த சாரீ. 795 ரூபாய்க்கு இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒர்த்தான கலெக்ஷன்ஸுன்னு தான் சொல்லுவேன் நான். கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். டேரெக்டாக ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள் இந்த கலெக்ஷன்ஸு. கட் ஒர்க் டிசைனோட அந்த முந்தானை பாருங்கள் எவ்வளோ ஒரு கிராண்டாக கொடுத்துருக்காங்கன்ட்டு. சாரீஸ் எல்லாமே ரேட் வந்து ரொம்ப சூப்பராக வந்து இருந்தது. ஒர்த்தான ரேட்டு தான் பாருங்கள். பாடி ஃபுல்லாகவே அந்த ஸ்டோன் ஒர்க் டிசைனோட உங்களுக்கு வந்து வந்துடுதுங்க. ரேட்டும் உங்களுக்கு அப்படியே காட்டிடுறேன். ரேட் வந்து 895. இது வந்து நல்ல ஒரு ராமர் க்ரீனில் கட் ஒர்க் டிசைனோட இருக்கிற சாரீ தான். இதோட ரேட்டும் வந்து 895. 445லேருந்தே இருக்குங்க. நான் வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் உங்ககிட்ட வந்து பார்த்திங்கன்னா காட்டிகிட்ருக்கேங்க. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 445 அந்த ரேஞ்சுக்குள்ள கலெக்ஷன்ஸ் தான். நல்ல ஒரு டார்க் பாட்டில் க்ரீனில் வந்து கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பாருங்கள், பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 895ங்க. 895, அதாவது ஜார்ஜெட் மெட்டீரியலில் இருக்கிறது உங்களுக்கு 895. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சாரீ வந்து 445 தான். சிம்மிச்சு ஃபேப்ரிக்கில் இருக்கிறது உங்களுக்கு 445 அந்த ரேஞ்ச் தாங்க வருது. கலர் கலராக அப்படியே வச்சுருந்தாங்க. பார்க்குறக்கே ரொம்ப சூப்பராக இருந்தது கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கொடுத்துருந்தாங்க. ரொம்பவே சூப்பரான கலெக்ஷன்ஸுன்னு சொல்லலாம்.
ரொம்ப நல்லா இருக்குங்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்குறக்கு ரொம்பவே சூப்பராக இருந்தது. ரேட்டெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு டீட்டெயிலாகவே ரேட்டோடையே காட்டியிருக்குங்க. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நல்ல ஒரு நவாப்பழ கலரில் இருந்ததுங்க. அந்த முந்தானியில் பாருங்கள், நல்லா ஒரு டிசைனாக வந்து கொடுத்துருக்காங்க. அது ரொம்பவே சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. நல்ல ஒரு நவாப்பழ கலரு. ஃபுல்லாக சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டிசைனோட தான் வந்திருக்கு. அதுலேயே பார்த்திங்கன்னா இது நல்ல ஒரு ரெட் கலரு பாருங்கள். முந்தி வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ ஒரு சூப்பராக கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். முந்தானை ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. இதுவும் கலெக்ஷன்ஸு 895 ரூபாய்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதுவுமே ரொம்ப நல்லா இருக்குது கலெக்ஷன்ஸ் பார்க்குறதுக்கு. செம சூப்பரான குவாலிட்டியில் வந்து இருக்குங்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே. பாருங்கள், ஃபுல்லாகவே அந்த ஒயிட் கலரில் ஸ்டோன் ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்துடுதுங்க. சாரீ ஃபுல்லாகவே வந்துடுது. இது நல்ல ஒரு நேவி ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. இதுவுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு கலெக்ஷனு. இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ் எல்லாம் அப்டேட் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாங்க. தொடர்ந்து இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம பேஜை மறக்காமல் வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அப்டேட்ஸ் எல்லாம் கொடுத்துட்ருப்போம். நல்ல ஒரு க்ரே மாதிரி லைட் க்ரே மாதிரி இருக்குங்க கலரு. 445 தான். சிமிச்சு மெட்டீரியலில் வந்திருக்கிறதெல்லாம் 445. நல்ல ஒரு கிரேப் சில்க்ஸில் கிரேப் மெட்டீரியலில் வந்திருக்கிறதெல்லாம் உங்களுக்கு 895 அந்த ரேஞ்ச் வருதுங்க. இது பாருங்கள், அது ஃபுல்லாகவே அந்த கட் ஒர்க் டிசைன் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. நல்லாயிருக்கு. முந்தானிலாம் நல்ல ஒரு ஃப்ளவர் டிசைன் மாதிரி கொடுத்துருக்குறாங்கங்க. சூப்பராக இருந்தது இந்த சாரீ பொறுத்த வரைக்கும். அழகான கலர்ஸுங்க இது எல்லாமே. அந்த பார்டரோடு இருக்கிறது நல்லாயிருக்கு. இது பாருங்கள், நல்ல ஒரு 445க்கு நல்ல ஒரு பாட்டில் க்ரீன் கலர் மாதிரி. நிறைய கலர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 2 கலர்ஸ் 3 கலர்ஸ் சேமாக வருது. ஸ்டோன் வந்து ஒயிட்டு அண்டு கோல்டு ஸ்டோன் வந்து ரெண்டும் கலந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. 445 ருபீஸ் தான் இது. கலர் வந்து நல்ல ஒரு டார்க் க்ரே கலருங்க. இது பாருங்கள், நல்ல ஒரு ரெட் கலரு, நல்ல ஒரு ரெட்டிஷ் கலரில் இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்கள் இந்த கலெக்ஷனு. இதுவுமே சூப்பராக இருந்துச்சு. இது 795 ரூபா. இதுவும் 795 ரூபா தாங்க. நல்ல ஒரு மஸ்டர்ட் எல்லோ. பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. இந்த கலெக்ஷன் வேணும்னா நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு கலெக்ஷனும் அவ்வளோ ஒரு சூப்பராக கொடுத்துருக்குறாங்க. நல்லா இருக்குது கலெக்ஷனை பார்க்கும்போது வந்து கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு நல்லா இருந்ததுங்க கலெக்ஷனு. செம சூப்பராக கொடுத்துருக்காங்க.
ஒவ்வொரு கலெக்ஷனும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குங்க. கிராண்டாகவும் இருக்குது கலெக்ஷன்ஸ். பார்க்குறதுக்கே உண்மையிலேயே ரொம்பவே கிராண்டாக இருக்குது. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் டைரெக்டாக நீங்கள் வந்து வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டைரெக்டாக ஒன்ஸ் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இல்லை ஆன்லைன் கூட அவைலபிள். இது வந்து 995க்கு காட்டன் சாரீ. அதாவது உங்களுக்கு ரெண்டு சாரீ எடுத்துகிட்டா 1800 வருதுங்க. இதுவும் 995 தான். நல்லா வந்து ஒரு புட்டா டிசைன் போட்டு ஒரே மாதிரி கலெக்ஷன்ஸ் காட்ட வேணான்னு சொல்லிட்டு வேரியபிளான கலெக்ஷனும் உங்களுக்கு நான் வந்து சேர்ந்து காட்டுறேன். அதனால் பாருங்கள், உங்களுக்கு இது மாதிரி பிடிச்சிருந்தாலும் டைரெக்டாக வந்து எடுத்துக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்கு பாருங்கள். இந்த கலெக்ஷனுமே ரொம்ப நல்லா இருக்குது உங்களுக்கு. ரேட் எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. 995, 1800 அந்த ரேஞ்ச். ரெண்டு சாரியாக எடுத்துகிட்டா 1800ங்க. நல்லாயிருக்கு கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இந்த ரேட்டுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் மோர் தென் ஒர்த்து தான் உங்களுக்கு. பாருங்கள், பார்த்துட்டு இதில் எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த காட்டன் சாரீ எல்லாமே உங்களுக்கு அயன் பண்ணாமல் கட்டுறது கூட நல்லாயிருக்கும். ஏன்னா சாஃப்டாக இருந்தது, நல்ல ஒரு சாஃப்டாக இருந்ததுங்க கலெக்ஷனு. இது நல்ல ஒரு ராமர் க்ரீனு. எல்லா சாரியுமே ஒரே ரேட்டு தான் உங்களுக்கு. ஒன்ஸ் இருந்தாலுமே ஏதாவது ஒரு உங்களுக்கு டவுட்டுக்காக கிளியர் பண்ணுறதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா இது காட்டுறேன். நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூட புக் பண்ணிக்கலாம். கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸோடையும் கொடுத்துருக்குறாங்க கலெக்ஷனு.